ஹாய் கைஸ், வணக்கம். நான் உங்கள் Anbesivam LokeshKumar பேசுகிறேன். நசரத்பேட்டிலேருந்து நம்ம செம்பரம்பாக்கம் லேக் வரத்துக்கு 15 மினிட்ஸ் ஆகும். செம்பரம்பாக்கம் லேக்கில் என்னென்ன இருக்குது நம்ம பார்க்க போகிறோம். எப்படி மகிழ்ச்சியாக இருக்கிறது, குடும்பத்தோடு எப்படி மகிழ்ச்சியாக இருக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சரிங்களா? வாங்க பார்க்கலாம். ஓகே.
பண்ணுப்பா.
பொம்மைக்காய்.
சரி, நான் பாத்துக்கங்க.
பொம்மைக்காய் பேரு.
பொம்மை அவ்வளோ பொம்மை மாதிரி இருக்கும்.
பொம்மைக்காய். உள்ள பொம்மை இருக்கும்.
பொம்மை இருக்குமா? ஆமா.
ஆமாம், ஒன்று பிச்சு பாரு, உள்ள பொம்மை இருக்கும்.
இது பொம்மைக்காய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. இங்கே பார்த்தா வந்து ரெஸ்கியூ பண்ணுங்க. காய் காமிங்க.
அப்படியே சரௌண்டிங் ஃபுல்லா காமெடி.
அப்படியே திருப்பி, அப்படியே திருப்பி, அப்படியே சரௌண்டிங் காட்டு, அப்படியே காட்டு, அந்த லொக்கேஷன்லாம் காட்டு.
ஆ காட்டு, இந்த பாரு, இது சுத்தி காமி.
வாங்க, ஒவ்வொன்றா பார்ப்போம். அங்கே ஏரியும் இருக்கும், அந்த ஏரியை நம்ம பார்க்க போகிறோம்.
Okay okay, 3 4 5.
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்?
அமிர்தங்காய்.
அமேசான் காட்டில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஏரி, மிகப்பெரிய ஏரி டேம் வந்துருக்கோம். அந்த டேமை பார்க்கலாம், லொக்கேஷன் எப்படின்னு பார்ப்போம். பாய்.
ஆ.
அமேசான் காட்டில் தனியாக மாட்டின்னு இருக்காங்க. அநேகமாக அந்த பக்கம் காட்டு எருமை வரும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் உஷாராக திரும்பி பாருங்க, மேலே பாருங்க கொஞ்சம். பாருங்க, பின்னாடி காட்டு எருமை வருது, பார்த்துங்க. காட்டு எருமை வருது.
அங்கே பாருங்க, அவங்க தனியாக மாட்டிட்டு இருக்காங்க, நடக்க முடியாமல் ரொம்ப தூரம் வந்துட்டு. Wait and see.
எங்கிட்டுனா
அங்கே இருக்கவங்க வழி மாதிரி போயிட்டாங்க.
ஆணி எங்க இப்போ தேடி எடுத்துங்க மாமா வந்துட்டாங்க.
பாருங்க, நாங்கள் காப்பாற்ற போகிறோம், ரெஸ்கியூ பண்ணலாம் வாங்க.
எங்க நம்ம போறோம்?
எங்க நம்ம போகிறோம்? அமேசான் காட்டுக்கு. அவங்க எங்க கூட வந்தாங்க, அமேசான் காட்டுக்கு விட்டுட்டு போயிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், திருப்பியும் அவங்க தனியாக மாட்டிக்கிட்டாங்க. கொஞ்சம் ஹாய் சொல்லுங்க மேடம். சொல்லுங்க மேடம், என்ன வேணும் உங்களுக்கு?
அந்த
ஃப்ரெண்ட்ஸ், அமேசான் காட்டில் ஏரி இருக்குன்னு சொன்னோம்ல, அந்த ஏரிக்கு வந்திருக்கோம். பேசுப்பா பேசுப்பா. நம்மள மாதிரியே நிறைய பேர் அங்கே வந்து அமேசான் காட்டுக்கு வந்திருக்காங்க. வாங்க அவங்க கூட போய் ஏதோ அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கூட வந்துருந்தவங்கள காணோம். நம்ம கூட ஒரு ஆன்ட்டி வந்துருந்தாங்கல்ல, அவங்கள காணோம். அவங்க ரெஸ்கியூ பண்ண போகலாம் வாங்க. அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அமேசான் காட்டில் வீடுங்கள்லாம் தெரியுது. மேலே வந்து பார்த்தா சஞ்சிதா வீடெல்லாம் தெரியுது. லோகேஷ் குமார்ன்ற ஒரு வீடு தெரியுது. குமார் இல்லம்மா ஒரு வீடு. பாருங்க எவ்வளோ அடர்த்தியாக இருக்குது அமேசான் காடுன்னு. அந்த ஏரியை விட்டு நம்ம ஒன்றும் தாண்டலை, பெருசாக இருக்குது. நம்ம சன்செட் பார்த்துட்டு போகலான்னு இருக்கோம். பாய்.
ஹாய் கைஸ், நாங்கள் போன டைமில் பார்த்தோம்னா ஈவினிங் டைமு. இது அக்டோபர் மாதம் கடைசியில் போனோம். போகும்போது பார்த்திங்கன்னா அங்கே கலங்கள் விட்டுருந்தாங்க. கலங்களில் பார்த்திங்கன்னா நிறைய பேர், அதாவது ஸ்லோவாக தான் இருந்தது. நல்லா குளிக்கிறதுக்கு நல்லா ஒரு அருவியில் குளிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்து சூப்பராக இருக்கும். வந்து பாருங்கள் நீங்களும்.
குடும்பத்தோடு நம்ம மகிழ்ச்சியாக இருக்கணும், சில டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கட்டாயமாக ஈவினிங் டைமில் இது மாதிரி நம்ம செம்பரம்பாக்கம் லேக் வந்திங்கன்னா நம்ம அருமையாக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். பார்க்கறதுக்கு ஒரு அருமையாக இருக்கும். நாங்கள் பார்த்திங்கன்னா ஒரு 4 ஃபேமிலி ஒன்றா போனோம். எங்கள் அண்ணன் ஃபேமிலி, என் தங்கச்சி ஃபேமிலி, என் தம்பி ஃபேமிலி எல்லாம் ஒன்றா போனோம். ரொம்ப சூப்பராக இருந்தது, அருமையாக இருந்தது. இங்கே பார்த்திங்கன்னா குடும்பத்தோடு நம்ம குளிக்கிறத நம்ம பார்க்கலாம். எல்லாம் மகிழ்ச்சியாக குளிக்கிறாங்க. நம்ம குழந்தைகளோட நம்ம குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு இது மாதிரி சீசன் டைமில் கட்டாயமாக போகணும். அதுக்குன்ட்டு நம்ம வந்து வேகமாக தண்ணி போகும்போது தயவுசெய்து போகாதீங்க, நம்ம பாதுகாப்பு கிடையாது. ஆனால் இப்போ பாருங்கள், பசங்கள்லாம் மகிழ்ச்சியாக இருக்காங்க, சந்தோஷமாக இருப்பாங்க பேரண்ட்ஸ் கூட. நீங்கள் பாருங்களேன். இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் நம்ம எப்போவுமே பார்த்திங்கன்னா ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுல நம்ம வந்து மறந்துடக்கூடாது. ஏன்னா இது வந்து நமக்கு லைஃப் லாங் ஒரு ஹாப்பினஸ் தரும் கட்டாயமாக. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கையில் ஸ்நாக்ஸ்லாம் எடுத்துன்னு போயிட்டுருந்தோம். அங்கே சாப்பிட்றதுக்கு அங்கே எதுவுமே கிடைக்காது. நிறைய ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போவாங்க. ஆனால் அந்த மக்காத குப்பைகளை தயவுசெய்து கையோடு எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க குப்பையில் போட்டுடலாம். ஏன்னா இது ஒரு பாதுகாப்பான ஒரு நமக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய இடம். அதனால் பார்த்துக்குங்க, குப்பைகளை அகற்றுறதுக்கு முற்படுங்க. ஹாப்பினஸ், நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம். இதேமாதிரி நீங்களும் மகிழ்ச்சியாக இருக்கணும். கடவுளை பிரார்த்தனை செய்கிறேன். நன்றி. ஆன்மீகம் மற்றும் மகிழ்ச்சி சார்ந்த பதிவுகளுக்கு என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் my சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Please subscribe my channel.